Hey my families, welcome to my channel. எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொஸ்டின் ஆன்சர் வீடியோவும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் கேட்ட கேள்வி அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு சில பேர்லாம் நிறையா கோவப்படுறீங்க. ஏன் கோவப்படுறீங்க, எதுக்கு கோவப்படுறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஃபஸ்ட்டு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு போட்ட விஷயம், ஒரு சில பேர் உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ பரவாயில்ல, உடம்பு நல்லா இருக்குது, மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, நான் உங்களுக்கு மெடிசன் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். இங்கே வச்சுருக்கேன், இங்கே பாருங்கள். யாரும் நடிக்கிறவங்க வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து இவ்வளோ மாத்திரைங்களை வாங்கி வச்சுக்கின்னு மாத்திரைங்க சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டாங்க, ஓகேங்களா? நான் வந்து அன்னைக்கு வந்து உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு போட்ட டேட்டையும் பாருங்கள். இதில் உங்களுக்கு வந்து தலைகீழ தெரியுது, இதில் இருக்க டேட்டையும் பாருங்கள். பதினெட்டு, சரிங்களா? ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனது. அதாவது போன ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனது. அந்த ஷார்ட்ஸ் வீடியோ வந்து சனிக்கிழமை நைட்டு எடுத்தது. சனிக்கிழமை அன்னைக்கு மாமா கிட்ட பேசுகிற மாதிரி வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அப்போ போட்ட மேக்கப் தான் அது. மேக்கப்னால் ஒன்றும் இல்லை, ஐப்ரோ லிப்டிக்கு அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது அதில். அந்த அன்னைக்கு நைட்டு வந்த வழி அதில் எடுத்து வீடியோ போட்டது தான் வந்து நிறைய பேர் வந்து மேக்கப் போட்டு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஓகே, ப்ரூவ் பண்ணிட்டேன் அதையும். அப்புறம் வந்து ஒரு விஷயம் அதை கேட்டுகிட்டே இருக்கீங்க ரிப்பீட்டடாக. நான் ஏன் வந்து அன்னைக்கு அன்னைக்கு எடுத்த வீடியோவில் வந்து நான் அதை அவசரப்பட்டு சொல்லிட்டேன். நான் வந்து அதை உங்ககிட்ட சொல்லக்கூடாது, இப்போ சொல்லக்கூடாது, பொறுமையாக சொல்லணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். நான் பட் அதை வந்து நான் அவசரப்பட்டு முன்னாடியே சொல்லிட்டேன் நான். ஏன்னா நான் வந்து என் ஃபேமிலிக்கிட்ட எதையும் மறைக்க விரும்பலை, எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னும்போது இதையும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் ஷேர் பண்ணிட்டேன் அன்றைக்கி. சரி, கூப்பிட்டு விசாரிச்சிடலாம், முடிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லா எல்லாத்தையும் டீட்டெயிலாக உங்ககிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு பார்த்தா, ஆனால் அதுக்குள்ளே ஒரு சில பேர்லாம் வந்து கமெண்ட்டில் கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டிங்க. அதனால் சரி இப்பயே சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் உங்ககிட்ட இப்போ வந்திருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, மூணு நாள் கழித்து கரண்ட்டு பில்லு வந்துச்சு. கரண்ட்டு வந்து இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கேன். அது கூட நான் தான் ரெடி பண்ணேன், அவங்க ரெடி பண்ணலை. மூணு நாளாக நைட்டு பகலும் கரண்ட் இல்லாமலே இருந்தாங்க. போட்டி மேலே போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. மாமா ரெடி பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனாலும் மனசு கேட்காம நான் தான் ரெடி பண்ணேன். இந்த மாதம் எனக்கு கரண்ட்டு பில்லு எவ்வளோ வந்திருக்குன்னா ஆயிரத்தி இரநூறுபா வந்திருக்குங்க. போன மாதம் எனக்கு கரண்ட்டு பில் எவ்வளோ வந்ததுன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி அறநூறுவா வந்தது. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், அந்த பில்லையும் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
பில்லு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதாவது ரெண்டு மாதத்து பில்லு. இது வந்து இந்த மாதத்துக்கான பில்லு, இது வந்து போன மாதத்துக்கான பில்லு. ஓகேங்களா? இது வந்து போன மாதத்துக்கான பில்லு, இது வந்து இந்த மாதத்துக்கான பில்லு. போன மாதத்துக்கான பில்லுக்கு நம்ம பார்ப்போம் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. போன மாதத்துக்கான பில்லு ஆயிரத்தி, உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு கூட எனக்கு தெரியல, உங்களுக்கு உல்ட்டாவாக தெரியும். ஓகேங்களா? போன மாதத்துக்கான பில்லு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணு ரூபா போன மாதத்துக்கான பில்லு. ஓகேங்களா? இந்த மாதத்துக்கான பில்லுக்கு ஆயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா இந்த மாதத்துக்கான பில்லு. ஓகேங்களா? இது என்கிட்ட இருக்குதுன்னா இது நான் கட்டினேன், அதனால் வந்து என்கிட்ட இருக்குது. அவங்க வந்து காசு கொடுக்கலங்க, கரண்ட்டு பில்லுக்கான காசு அவங்க கொடுக்கல. நான் தான் வந்து கரண்ட்டு பில்லு கட்டினேன். ஏன்னா அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு ஓடல, எங்கள் வீட்டில் ஃபேன் ஓடல, எங்கள் வீட்டில் மிக்சி ஓடல, எங்கள் வீட்டில் லைட் ஓடல, எங்கள் வீட்டில் எதுவுமே போடல. ஆனால் ஆறு லைட் எரியுது அவங்க வீட்டில். எப்படி ஆறு லைட் எரியுது அவங்க வீட்டில். என் வீட்டில் ஹாலில் ஒரு லைட்டு, கிச்சனில் ஒரு லைட்டு, அவ்வளோதான். இங்கே ஒரு லைட்டு, பெட்ரூமில் ஒரு லைட்டு, அவ்வளோதான். ரெண்டு லைட்டு. ஃப்ரிட்ஜு ஓடுது. வாஷிங் மிஷின் வந்து ட்ரையர் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணல. மற்றபடி மிக்சி யூஸ் பண்ணுறேன், இவ்வளோதான். ஹீட்ரு வந்து யூஸ் பண்ணேன். ஹீட்ரு வந்து நடுவில் நடுவில் வந்து ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விட்டுருவேன். ஓகேங்களா? அதனால் ஹீட்ரு யூஸ் பண்ணதுனால அவங்க சொல்லிட்டாங்க, உங்கள் வீட்டில் தான் அதிகமாக ஓடுது, நாங்கள் காசு தர மாட்டோன்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையும் நாங்களே கட்டிட்டோங்க. போன மாதமும் நான் தான் கட்டினேன், இந்த மாதமும் நான் தான் கட்டினேன். கரண்ட்டு பில்லு போ போன வாட்டி ரிப்பேர் ஆனதுக்கும் நான் தான் காசு கொடுத்து பார்த்தேன், இந்த வாட்டி ரிப்பேர் ஆனதுக்கும் நான் தான் பார்த்தேன். சரிங்களா? சரிம்மா, இதெல்லாம் விடுமா, இது வந்து கரண்ட்டு பில்லு ஒரு மாதத்துக்கு இவ்வளோ வருதே அப்படின்னு கேட்டவங்களுக்கான இந்த ப கொஸ்டின். நான் கரண்ட்டு பில்லு போன மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூபா கட்டினேன், இந்த மாதம் ஆயிரத்தி இரநூத்தி ஆயிரத்தி இரநூத்தி எங்கடா இது வேறு வந்து தொலைய மாட்டேங்குது, ஆயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா கட்டினேன். ஓகேங்களா? இந்த மாதம் கரண்ட்டு பில்லு. இப்போ வந்து எதனால் ஸ்டேஷனுக்கு போனீங்க, என்ன பிரச்சனை அப்படின்ட்டு நானும் சில விஷயம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், சில விஷயம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலை. நான் பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்து வந்ததுனால தான் வந்து நான் ஸ்டேஷனுக்கு போனேன். ஓகேங்களா? மொத்தம் மூணு பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் நான். எங்கள் மாமியார் மேலே, அதுக்கப்புறம் எங்கள் மூத்தார் மேலே, அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஓரகத்தி மேலே, மூணு பேர் மேலேயும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அவங்க ஸ்டேஷன்லேருந்து தினமும் கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்க எனக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் இங்கே இருக்கேன், நான் அங்கே இருக்கேன், இப்படியா மாற்றி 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 போய் சொல்லிக்கிட்டே வராங்க. அவங்கள கூப்பிட்டு விசாரித்ததுக்கப்புறம் ஓகேங்களா, இப்போ மாமாவும் வந்துடுவாங்க. அவங்கள கூப்பிட்டு விசாரித்ததுக்கப்புறம் என்ன பிரச்சனை நடந்தது, ஏது பிரச்சனை நடந்தது, எதனால் கம்ப்ளைண்ட் கொடுத்தன்றதை தயவு செஞ்சு நான் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் இப்போது நீங்கள் அதை பற்றி பேசாதீங்க. அதை பற்றி பேசினாலும் அதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் வரலை. கண்டிப்பாக அங்கே போனதுக்கப்புறம் என்ன முடிவு வந்திருக்கு அப்படின்றத நான் உங்ககிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிப்பேன். அதனால் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதுக்கும் நான் வந்து பதில் சொல்லிட்டேன். தயவு செஞ்சு யாரும் கழுவி கழுவி ஊற்றாதீங்க, திட்டாதீங்க, சரிங்களா? இவங்க போகல, இன்னும் ஸ்டேஷனுக்கு இவங்க போகல, தினமும் ஃபோன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவங்க போகல. இப்போ வந்து இவங்க எப்போ போகிறாங்களோ அப்போ தான் அதுக்கு வந்து முடிவு கிடைக்கும். அது வரைக்கும் நமக்கு முடிவு கிடையாது. அதுக்குள்ளே மாமாவும் வந்துடுவாங்க. மாமா எப்போ வராங்கன்ற டேட்டை வந்து நான் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறையா தயவு செஞ்சு இப்போ வந்து என்கிட்ட வந்து நிறையா கோவத்தை காட்டுறீங்க, ஏன்னு தெரியல. நீங்கள் உங்ககிட்ட பொய் சொல்கிறதுனால ஒன்றும் வரப்போகிறது கிடையாதுங்க எங்களுக்கு, சரிங்களா? அதனால் என்னுடைய ஃபேமிலிக்கிட்ட நான் வந்து உண்மையாக தான் இருக்கேன். என் அப்பா அம்மா கிட்ட கூட நான் உண்மையாக இருக்கேனா என்னன்னு தெரியல. உங்ககிட்ட வந்து நான் உண்மையாக இருக்கேன், உண்மையாக எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறேன் நான். தயவு செஞ்சு யாருமே வந்து திட்டாதீங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஏன் ஸ்டேஷன் போனீங்கன்றதுக்கு நான் உங்களுக்கு ஆன்சர் கொடுத்துட்டேன். யார் யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்றதை உங்ககிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். ஏன் கொடுத்தேன்றதை அங்கே பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிப்பேன். உங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்க மாட்டேன். அதுக்குள்ளே அவருமே வந்துடுவார். வந்ததுக்கப்புறமே அந்த பிரச்சனை சால்வ் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்தே நாங்கள் வந்து உங்ககிட்ட அதுக்கான விளக்கத்தை கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் பேப்பரையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஆனால் அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒடியாவில் எழுதியிருக்கு. கண்டிப்பாக வந்து அதை எல்லாத்தையுமே உங்ககிட்ட காமிக்கிறேன், ஷேர் பண்ணிக்கிறேன். தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் காலில் எல்லார் கால்லையுமே விழுறேன் நான். ஆனால் இவ்வளோ ஒரு கேவலமான குடும்பத்தை நான் எங்கேயுமே பார்க்கலங்க. சத்தியமாக சொல்கிறேன். மூணு நாளுங்க நைட்டும் பகலும் கரண்ட்டு இல்லாமல் இருந்தாங்க பாருங்க. அப்படி ஒரு போட்டி போட்டுக்கின்னு ஒரு கூட பிறந்த தம்பி அவன் இங்கே இல்லை. நம்ம சரி நம்ம இருக்கோம் ரெடி பண்ணுவோம் அப்படின்றது இல்லை, ஓகேங்களா? அவங்க ரெடி பண்ணலை. ஏன் இந்த மூணு நாளாக வந்து இப்போ கவர்மெண்ட் இங்கே லீவு, சரஸ்வதி பூஜை வந்தது, அதுக்கப்புறம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நேற்று சனிக்கிழமை, அதுக்கப்புறம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு குடியரசு தினம். நாளான்னைக்கு தான் அதை ஏற்பாடு பண்ண முடியும், செவ்வாய்க்கிழமை போய். அது வரைக்கும் கரண்ட் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. அப்படி இருந்தும் நானும் போட்டி போட்டு விட்டுட்டேன், வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எனக்காச்சி போ, அவங்க தான் பீத்தின்றாங்கன்னா நம்மளும் பீத்தின்னமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என்ன பண்ணேன், கரண்ட்டுக்காரர் வந்தார், ஈபிக்காரர் வந்தார். அவர்கிட்ட காசை கட்டிட்டு அப்போ சொன்னால் கரண்ட் இல்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவர் வந்து நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரெடி பண்ணாங்க. அந்த வீடியோவும் நான் இது கூடயே உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். என்ன இவ்வளோ கேவலமாகவும் இருப்பாங்களா மனுஷங்க அப்படின்னு நினைக்க தோணுது. இப்போ கூட நான் சார்ஜர் போட்டுகிட்டே தான் வீடியோ எடுக்கிறேன். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தெரியுது பார்த்தீங்களா, கேப்பு. அந்த கேப்பை தான் காரணம். அந்த கேப்பை மொத நம்ம ஆப்பு வச்சு அடைக்கணும், அதை செய்யணும். அதை அவர் வந்ததுக்கப்புறம் செய்யணும். என் புருஷன் கூட நான் சந்தோஷமாக சிரித்து பேசி சந்தோஷமாக இருக்கிறதுக்காக என் புருஷனை வர சொன்னால் கூடயே எனக்கு யமனும் வருது, கூடயே நாத்தனாருங்க வராங்க. அதாவது என் ஹஸ்பண்ட் கூட இல்லை, அவங்க தனியாக வராங்க. என் ஹஸ்பண்ட் கிட்டே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் வரோம் அப்படின்ட்டு வராங்க. நாங்கள் டிக்கெட்டு போடுறதுக்கு காசு கொடுக்கணுமா? கேட்டுக்கோங்க நல்லா நீங்களே. நாங்கள் டிக்கெட்டு போடுறதுக்கு காசு கொடுக்கணுமா? அவங்க வந்ததுக்கப்புறம் இங்கே கறிமீன் ஆக்கி போடணும், அவங்க துணிமணி எடுத்து கொடுக்கணும், எல்லாமே சொன்னால். ஆனால் அவங்க எடுத்துகிட்டு வர்றது எதுவும் எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணி இப்போ பாருங்கள், அவங்க வந்ததுக்கப்புறம்
அவங்க எங்கள் வீட்டுக்கு ஏதாவது கொடுத்தாங்களா இல்லையான்றது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிப்பேன். ஒரு நிமிஷம் இருங்க.
அப்புறம் வந்து இந்த நகை மேட்ருங்க, நகை எடுக்க போகணும்னு சொன்னால் சத்தியமாக சொல்கிறேங்க, நாங்கள் நகை எடுக்க தாங்க போனோம். என்ன எடுக்க போனோம்னா மூக்குத்தி எடுக்க போனோங்க. இங்கே பாருங்கள், இந்த மூக்குத்தி வந்து எப்படி வளைஞ்சி போயிடுச்சுங்களா. அதனால் இந்த மூக்குத்தியை நான் தூக்கி தூக்கி இப்படி மேலே விட்டுக்கிறேங்க. அதனால் மூக்குத்தி எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் போனோம். நாங்கள் போன நேரம் அந்த அது இங்கே வந்து எப்படி இருக்கும்னா, திருகாணி வந்து இங்கே உள்ளே போடுற திருகாணி வந்து நம்ம ஊரில் சொரை வந்து போட்டு திருகாணி திருகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து அப்படி இல்லை. மூக்குத்திக்குள்ளே வந்து அந்த திருவாணியில் வரும்ல திருகிற மாதிரி அந்த மாதிரி வரும். பட் ஆனால் திருகாணி வந்து கவரிங்கில் வருங்க. மூக்குத்தி மட்டும்தான் கோல்டாக இருக்கும், திருவாணி வந்து கவரிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து இந்த கம்பி டைப்பில் இருக்கும், கம்பி மாதிரி வளைச்சி கொடுத்துருவாங்க. நம்ம அதை அப்படியே மூக்கில் மாட்டிக்க வேண்டியதுன்னா அது விழாது, வராது. எனக்கு அந்த கம்பி டைப் எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்க. அது இந்த சைடில் வந்து தெரியும் என்ன, அதனால் எனக்கு எதுவுமே மூக்கு வேறு பெருசாக அசிங்கமாக இருக்கும்னு நான் அதை எடுக்கலை. அதுக்கப்புறம் நிறைய மூக்குத்தி பார்த்தோம், திருகாணி இல்லாத்தையும் பார்த்தோம், திருகாணி உள்ளதையும் பார்த்தோம், எதுவுமே எனக்கு பிடிக்கலங்க. நான் தமிழ்நாட்டில் கூட அம்பத்தூரில் கூட மாமா கிட்ட ஒரு கடையை சொல்லி பார்க்க சொன்னேன். எனக்கு அங்கேயுமே செட் ஆகலை, மனசு ரொம்ப வெறுத்து போச்சு எனக்கு. ஆக்சுவலி நாங்கள் நகை எடுக்கிறதுக்கு தான் போனோம், பார்த்தோம், பட் எங்களுக்கு செட் ஆகலை, அதனால் நாங்கள் வந்துட்டோம். வீடியோவில் உங்ககிட்ட நான் சொன்னேன் எத்தனை சவரம் வாங்கியிருக்கேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுலேயே அந்த வீடியோலேயும் சொல்லியிருப்பேன், ரோட்டில் நின்று சொல்லியிருப்பேன், எனக்கு எதுவுமே செட் ஆகலைங்க, எனக்கு எதுவுமே பிடிக்கல, நான் வாங்கலை அப்படின்றதையும் சொல்லியிருப்பேன். இந்த மூக்குத்தி கதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன், எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டேன். தயவு செஞ்சு இந்த ஸ்டேஷன் மேட்ரை வந்து முடிஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். தயவு செஞ்சு அது வரைக்கும் யாரும் அதை பற்றி கேட்டு மனக்காயப்படுத்தாதீங்க. இப்போது முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தைரியமாக இங்கே நான் நிற்க ஆரம்பிச்சிட்டேன். அது எல்லாமே உங்களால் தான். அதனால் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா எந்த எதுக்கும் பயப்படுற மாதிரி கிடையாது. முன்னெல்லாம் பயப்படுவேன், அழுவேன், கொல்லுவேன். இப்போ இங்கேருந்து பழகிடுச்சு, இங்கேருந்து தைரியமாகிடுச்சு. எவ்வளோ வந்தாலும் நீ வலியை கொடு, நான் தாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து அவங்க அக்காங்கெல்லாம் வராங்கன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அவங்க அக்காங்களுக்கு வந்து நாங்கள் டிக்கெட்டுக்கு காசு கொடுக்கணும், சாப்பாடுக்கு காசு கொடுக்கணும், போகிறதுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கணும், இவ்வளோவும். ஆனால் அவங்க வாங்கின்னு வரது எதையும் எங்கள் வீட்டுக்கு அதை வந்து கொடுக்க போகிறதில்ல. எனக்கோ என் புருஷனுக்கோ என் பிள்ளைக்கோ கொடுக்க போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் ஏன் அவங்களுக்கு செய்யணும் அப்படின்றதுல இதனால் சண்டை ஒரு ரெண்டு நாள் எனக்கு என் புருஷனுக்கும் நீண்டுக்கின்னு போச்சு. எல்லாத்தையுமே உங்ககிட்ட நான் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீடியோ வரும். மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வீடியோ வராமல் இருக்கும். ஆனால் மற்றபடி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போடுவேன். ஆனால் இப்போ வந்து என்னால் சுத்தமாக வீடியோவே போட முடியல, என்னால் வீடியோவும் கொடுக்க முடியல. ஓகேங்களா? இவ்வளோதாங்க. நம்ம சார் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்துடுவார். எப்போ வராருன்றதை நான் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். தயவு செஞ்சு யாரும் கேட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. சொல்லிட்டேன், உங்ககிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். எல்லாருக்கும் பாய். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.